ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய் தங்கமே. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போது நீ அடையும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. செல்வமே, எந்த ஏக்கமும் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய நான் இருக்கிறேன் தங்கமே. மனம் நொந்து இருந்தாய். உனக்கு நல்ல நேரம் வந்ததால் தான் என் முகம் உன் கண்ணில் பட்டுள்ளது. என்னுடைய அறிவுரையை நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இந்த வாராகி தாயின் வாக்கு பொய்யாகாது. என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வச்சிக்கோ. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லையே. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, தங்கை, அண்ணன், கணவன், மனைவி கூட ஒரு சில எல்லை வரை தான் கூட வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கப் போவது உன் வாராகி தாய் நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வச்சுக்கோ. உன்னை பக்குவப்படுத்திக்கோ. உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றி விடுவேன். இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவளாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கோ. அப்போதுதான் எதற்கும் நீ கலங்குவதற்கு அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலையை உனக்கு கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன்னை பக்குவ நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன் தங்கமே. நீ இழந்தது எதுவானாலும் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். கலங்கக்கூடாது. எதையும் என்னால் செய்ய முடியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு முயற்சி செய்துவிடு. உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நிம்மதியும் உன்னை தேடி வரும், வெற்றியும் உன்னை தேடி வரும். என் தங்கமே, உன் மனதை நோகடிக்கச் செய்கிறார்களா? பண்ணிட்டு போகட்டுமே. என் முகத்தை நீ பார்த்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் மன நிம்மதிதான் எனக்கு முக்கியம். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லையே. உனக்கு என்ன வேண்டும் அனைத்தும் நான் தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போகாதே. சடக்குன்னு பேசுபவர்கள், மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள் தான். அவர்களையோ பேசியதையோ சிறிதும் பொருட்படுத்தாதே. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும், நல்லது நடக்கும் உனக்கு.
சுயமரியாதையை இழந்து மட்டும் பணிந்து போகாதே. நீ வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையோடு பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான், இவ்வளவுதான் தங்கமே மனிதர்களின் குணம். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது, போதும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். சாப்பாடு போடுங்கள் என்று உன் வீட்டு முன் யாராவது வந்து நின்றால் அந்த பசியில் இருப்பவனுக்கு உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மறக்காதே. வம்புக்கு இழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. சுயநலமான தகுதியற்ற விதாண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களோடு ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி இந்த வாராகி தாய் மட்டும்தான். உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் என்னிடம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றம் இல்லை. இதை முதலில் நம்பு. உன் குறைகளை என்னிடம் கூறு, கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருகிறேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்களை வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு, அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். இனி உன் வாழ்க்கையில் புது விடியலை நான் ஆரம்பித்து விடுவேன் தங்கமே. இப்போது நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் தங்கமே. போராட்ட வாழ்க்கையில் விடை தெரியாமல் தவிக்கின்றாயா? கலங்காதே. உன் சூழ்நிலையை நான் மாற்றி விடுவேனே. சந்தோஷமாக இருந்துவிடு. மனதை திடமாக வச்சுக்கோ. சின்ன சின்ன கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து வரும்போது அது ஒரு பெரும் கோட்டையாக மாறிவிடுமே, உருவாகிவிடுமே. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும் தங்கமே. குற்றமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை, பாசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறந்ததில்லை. உன் வாழ்க்கையில் துன்பம் நீங்கி நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய் தானே. உன் கர்மாக்களை அழித்து சற்று தாமதமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் புது விடியல் மட்டும்தான். எதிர்பார்க்கும் பாசத்தில் வலி அதிகப்படுத்துதா உன்னை? நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்தி பயன்படுத்திக்கோ. கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு நான் தருகிறேன். என் பிள்ளை நீ, வாராகி தாயின் பிள்ளை என்று மாறுதட்டி சொல்லு. நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வார்த்தை எப்போதும் பொய்யாகாது. உன் உறவுகளை பாராட்டச் செய்யப் போகிறேன் பார். பிள்ளைகளை பெருமை சேர்க்கப் போகிறேன் பார். உன் வாழ்க்கையில் இனி புதியான புத்தம்புது அத்தியாயம் மகிழ்ச்சியாக தொடங்கப் போகிறது. வாழ்க்கையில் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை இழந்து விடுகிறாயே. நம்பிக்கை மட்டும்தான் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. உறவினர்களை நேசிக்க தெரிந்த உனக்கு விலகி இருக்கவும் கற்றுக்கோ. ஏன்னா இந்த உலகம் மிக மிக போலித்தனமானது. கவனமாக இரு, தெளிவோடு இரு, துணிந்து நில், எதையும் எதிர்த்து போராடு, நல்லது நடக்கும்.
நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா? எல்லாம் முடிந்தது போல் இருக்கின்றதே, இதற்கு மேல் கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, அனைத்தும் சாத்தியமா என்றெல்லாம் உன் மனதிலேயே கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய். ஏன் பயப்படக்கூட ஆரம்பித்து விட்டாய். உன் பயத்தை போக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு உன்னை என் முகம் காண வைத்துள்ளேன். உன்னை சந்திப்பதற்காக என் முகத்தை உன் பார்வையில் வைத்துள்ளேன். அப்படி என்றால் நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே என் முகத்தை காட்ட வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவதுதான் தங்கமே, இதில் எந்தவித மாற்றம் இல்லை. இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்க செய்ய விட்டேன். நீ ஜெயிக்கப் போகிறாய். எழுந்து நடக்கும்போது அதில் சில நேரம் கீழே விழ, அதிலும் உன்னை சோதிப்பேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டு விடுவாய். நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எப்போது எல்லாம் தெரிந்த விபரமாக நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு நீ பக்குவம் அடைந்து விட்டாயே. இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும். சில வலிகளையும் காயங்களையும் கூட நிறைய இடத்தில் நீ பெறலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் என்று நினைச்சிக்கோ, எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து பார்ப்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு நீ வாழ்ந்து விட்டாலே சிறிது கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆகணும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போது இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலையைத்தான் நீ எதிர்கொள்வாய் தங்கமே. கவலைப்படாதே, எல்லாம் நடத்தி காண்பிப்பேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.